ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி வந்து நம்ம வந்து ஓனாக ப்ராடக்ட் ப்ரிப்பேர் பண்ணி அதை நம்ம யூஸ் பண்ணி நம்மளுக்கு அது நல்லா பெனிஃபிட் தரவும் நம்மளுக்கு வந்து இன்னும் ஒரு என்ன சொல்கிறது, ஹாப்பினஸ் அதிகமாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த விஷயத்தினால நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோமோ, லைக் வந்து எனக்கு வந்து நான் ஒரு சைல்டுஹுட் டேஸில் அண்ட் காலேஜ் டைம்ஸ்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டார்க் டோன் இருக்கிறதுனால என்னை நானே வந்துட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப எனக்கு ஒரு இதுவாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பாதிக்கப்பட்டிருந்தேன்னு வைங்க. நம்மளோட நம்மளோட டோனை வச்சு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட்டில் வந்து மஸ்ட்டு வந்து நம்மளோட பாடி ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும் அண்டு நம்மளோட டோனாக இருக்கட்டும், இது வந்து ரொம்ப முக்கியம். நம்ம வேணால் சொல்லலாம், வந்து என்னென்னா அழ கருப்பு தான் அழகு அப்படி இப்படின்னு சொல்லலாம். பட் வந்து ஒரு டார்க் டோனாக இருந்துட்டு நம்ம வந்து அதிலேருந்து மீண்டு வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்போன்ட்டு டார்க் டோனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நான் அந்த விஷயம் எங்கள் அம்மாவே சொல்லுவாங்க, நீ பிறந்த புதுசில் பிறந்த வீட்டிலன்னு சொல்லுவாங்க, பிறந்த வீட்டில் நீ ரொம்ப டார்க்காக இருந்ததுனால உன்னை யாருமே தூக்கலை அப்படின்னுட்டு, எடு எடுக்கலைன்ட்டு. Because வந்து எங்கள் அப்பா ஓரளவு மாநிறமாக இருப்பாங்க, எங்கள் அம்மா வந்து டார்க் தான். ஆனால் வந்து எங்கள் பெரியப்பா அத்தை எல்லாருமே வந்து நல்லா ஒயிட்டு, நல்லா ஒயிட்டாக இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் மட்டும் டார்க்காக இருக்கும்போது எங்கள் அம்மா இதை அடிக்கடி சொல்லியிருக்கா. எனக்கு அது மனசில் நின்றுக்கிட்டே தான் இருக்கும். எங்கள் அம்மா இப்படி சொன்னாங்க அப்படின்னும் போது அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போ நம்மளுக்கும் ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். ஸோ நான் இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ணிட்டு வரேன். நல்ல பெட்டர் தென் ரிசல்ட்டு. அது போக நம்ம ஹேண்ட்மேடாக வந்துட்டு நம்மளுக்கு நிறைய வந்துட்டு ப்ராடக்ட் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் வந்து நம்ம ஸ்கின் கேரை பொறுத்த வரைக்கும் இந்தந்த ஸ்டெப் உண்டு, இந்த டைமில் இது யூஸ் பண்ணணும் அப்படின்னுட்டு. ஆக்சுவலாக என்னோடய டோன் வந்து இப்படி இருக்காது, நான் நல்லா டார்க் டோனாக தான் இருப்பேன். முடிஞ்சால் நான் வேணால் வேறு பிக் வந்து ஆட் பண்ணுறேன். ரொம்ப டார்க் டோனாக தான் இருப்பேன். இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இந்த டோனில் தான் இருப்பேன், ரொம்ப டார்க்காக தான் இருப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு வந்து கீப்பப் பண்ணது என்னென்னா நம்மளோட ஓன் பிராண்டில் இருக்கக்கூடிய skin care oil and skin care oil. அதுக்கப்புறமா வந்து சோப்ஸ் வந்து நான் வந்து என்ன யூஸ் பண்ணேன்னா முல்தானி மட்டி சோப்பு. இப்போ வந்து milk and saffron soap use பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது கீப்பப் பண்ணேன். அப்புறம் நலங்கு மாவு அதை வந்து டெய்லி வந்து யூஸ் பண்ணேன். அதுதான் வந்து எனக்கு இப்போ இந்த இடம் அண்ட் இங்கே இங்கெல்லாம் வந்து அந்த க்ளோ கொடுக்குறதுக்கு மெயின் ரீசன் நலங்கு மாவு. ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் லிப்புமே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப டார்க்காக தான் இருக்கும். இங் இப்போ தான் இங்கே மட்டும் எனக்கு பிளாக்காக இருக்குது. மற்ற டைம்லலாம் எனக்கு இங்கேயுமே இவ்வளோ இவ்வளோ இடமுமே எனக்கு வந்து டார்க்காக தான் இருக்கும். அந்த அனுமார் இருப்பாங்களா அந்த மாதிரி எனக்கு இருக்கும். நான் என்னோடய ஃபேஸ் பார்க்குறதுக்கு இந்த இடம் பார்க்குற அப்படியே தான் இருக்கும். ஸோ வந்து நான் என்னோடய ஓன் ப்ராடக்ட் யூஸ் பண்ணங்காட்டி தான் இங்கெல்லாம் வந்து அந்த ஒயிட்டனிங் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல மட்டும்தான், அதுவும் சீக்கிரமாக கிளியர் ஆயிரும். லிப்புமே ரொம்ப டார்க்காக இருக்கும். இப்போ நம்மளோட ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டை பற்றி வந்து லைக் லிப் பாம் இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பர்சனலி வந்து நல்லா ரிசல்ட் தருது. உங்களுக்குலாம் எப்படின்னு தெரியல, நிறைய பேர் வந்து லிப் பாம் வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்குன்றீங்க, சில பேர் ரொம்ப ஹார்டாக இருக்குன்றீங்க. எனிவே வந்து அது ஒரு ஒரு சீசனுக்கும் ஒரு ஒருத்தங்களுக்கும் ஏற்ற மாதிரி தான் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது ஒன்று. அண்டு ஃபேஸ் க்ரீமும் இருக்கட்டும், அதுவும் அப்படி தான் சொல்கிறீங்க ஆயிலியாக இருக்குது அப்படின்ட்டு. நான் நிறைய பேருக்கு பர்சனலி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்குறேன். நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ணுங்கள், ஒன் மந்த்தில் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த வகையில் வந்து ஒரு ஒன் வீக் இருக்காது, ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி வந்து ஸ்கின் க்ளோ ஜெல் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். Beetroot, aloe vera, tomato, potato இந்த நாலு இன்க்ரீடியனும் சேர்த்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்த ஸ்கின் க்ளோ ஜெல் அது ஒரு டூ த்ரீ டேஸ் இருக்கும். த்ரீ டேஸாக வந்து எந்த ஸ்கின் கேரும் யூஸ் பண்ணலை. டோனர் யூஸ் பண்ணுவேன், க்ரீம் வந்து மார்னிங் யூஸ் பண்ணுவேன். நான் மார்னிங் ஃபேஸ் வாஷ் பண்ண பிறகு அப்புறம் நைட் வந்து அந்த ஸ்கின் க்ளோ ஜெல்லு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் இந்த த்ரீ டேஸும். அது நான் ரெடி பண்ண ஃபுல் ஸ்டாக்கும் காலி. இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சரி நம்ம அதை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா ஸ்கின் என்னோடய ஸ்கின் வந்து நல்லாவே வந்து ஒயிட்டன் பண்ணி கொடுத்துருக்கு அண்டு க்ளோவும் பண்ணி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஆலோவேரா ஜெல், ஸோ அதுதான் சொல்ல வர்றது என்னென்னா, நான் இதுதான் அந்த டிப்ரெஷன்லேருந்து ஃபுல்லாக வெளியே வந்துட்டேன் அப்படின்றது தான். நம்மளோட ஸ்கின் கேரில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அதை நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட். உங்களுக்கு வந்து என்னோடய ஃபேஸ் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல, because I love என்ன நானே வந்து ரொம்ப லவ் பண்ணுற ஒரு தருணம் தான் இது. நம்ம ப்ராடக்ட் ரெடி பண்ணி நல்ல ரிசல்ட் வரும் வந்ததுக்கு பின்னாடின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். ஸோ அந்த வகையில் நான் வந்து பீட்ரூட் ஜெல், அந்த பீட்ரூட் ஜெல் ரெடி பண்ணல, ஸ்கின் க்ளோ ஜெல் ரெடி பண்ணி உடனே வந்துட்டு நான் வந்து அதை ஃபேஸ்லலாம் அப்ளை பண்ணி ஒரு த்ரீ டேஸ் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். நல்லா இன்ஸ்டண்ட்டாகவே வந்து எனக்கு அதை அப்ளை பண்ணவும் நல்ல கூலிங்காக இருந்தது. இந்த த்ரீ டேஸ்லேயே பெட்டர் தென் ரிசல்ட், சரிங்களா? ஸோ ஓகே, நம்ம ஆலோவேரா ஜெல்லும் நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறேன். வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது வந்து சிரிக்காதீங்க யாரும், நான் ரெடி பண்ணல அந்த பாத்திரம் தான். அது மீதி எல்லாமே வந்து நான் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன். இப்போ இருக்கிறத வந்து நான் என்னோடய ஃபேஸில் வந்துட்டு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நிறைய பேர் வந்து அந்த ஸ்ட்ரக்சர் வந்து அப்படி இப்படின்றீங்கல்ல, இது ஜெல் வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இவ்வளோ எடுத்துக்கோங்க, இவ்வளோ போதுமானது. இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு. அதை நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. அது தண்ணியாட்டம் தான், ஜெல்லு பொறுத்த வரைக்கும் தண்ணியாட்டம் இருக்கும். That's all. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இங்கேயும் இங்கேயுமே இங்கே ஒரு ஷைன் இருக்கும், இங்கே கொஞ்சம் அந்த இது இருக்கும். உங்களுக்கு அந்த ஜெல் அப்ளை பண்ணங்காட்டியும் இங்கே ஒரு ஷைன் இருக்கும். இதுலேருந்து இங்கிட்டே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ அதுதான் வந்துட்டு நம்மளோட ப்ராடக்ட். முக்கியமாக நம்மளோட ஆலோவேரா ஜெல் வந்து கண்ணை சுற்றியும் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக எனக்கு டார்க் சர்க்கிள் கிடையாது. ஸோ கண்ணை சுற்றியும் நீங்கள் போட்டுக்கலாம், எதுவுமே பண்ணாது. அண்ட் உங்களோட கழுத்து இந்த மாதிரி எங்கே வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து டார்க் சர்க்கிள் இருக்கிறவங்க கூட ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தனியாக வந்து க கண்ணை சுற்றி கருவளையத்துக்கு நீங்கள் தனியாக வாங்கணுன்ற கட்டாயம் கிடையாது. ஸோ ஆலோவேரா ஜெல்லை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மல்டி பர்பஸ் தான். நீங்கள் ஹேண்ட்ஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட கால்கள்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு உங்களோட ஓவரால் ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஜெல் இது இது போதும், இந்த அளவுக்கு உங்களுக்கு அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ண போதும் இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இந்த ஜெல்லையே ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ண போகிறேன். நல்லா வந்து அப்சர்வ் ஆக அப்சர்வ் ஆக ஒரு த்ரீ லேயர் கிட்ட வந்துட்டு நான் அப்ளை பண்ண போகிறேன். நான் எப்பயுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு கஸ்டமரே நான் தான். என் ப்ராடக்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு எல்லா ப்ராடக்ட்டும் ரெடி பண்ண பிறகு நான் வந்து உடனே சேல்ஸுக்கு கொண்டு வர மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நானே என்னோடய ஃபேஸுக்கோ இல்லை பேட்ச் டெஸ்ட்டோ வந்து பண்ணி பார்த்துப்பேன். பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குது, ஓகேவா, அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் வந்து மற்றவங்களுக்கு வந்து அதை சேல்ஸுக்கே கொண்டு வருவேன். அதுங்காட்டிலும் நான் யூஸ் பண்ணும்போது எனக்கே அது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, திருப்தி இல்லை அப்படின்னா வந்துட்டு நான் அதை வந்து சேல்ஸுக்கு வந்து நான் கொண்டு வர மாட்டேன். மெயின் அது ஒன்று எனக்கு ஃபஸ்ட்டு இதுதான். ஸோ ஸோ நீங்கள் ஜெல் அப்ளை பண்ணுறீங்கன்னா எப்பயுமே நைட் அப்ளை பண்ணுங்கள். அது நல்லா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும்.
நீங்கள் ஃபேஸ் இப்போ ஃபேஸ்க்கு வந்து உங்களுக்கு ஏதாவது எதுவுமே போட பிடிக்காது அப்படின்னா அட்லீஸ்ட் வந்துட்டு நம்மளோட ஆலோவேரா ஜெல்லை கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ கழுத்து வரைக்குமே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இருக்குது, நான் அப்ளை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நல்லா கூலிங்காக இருக்குது இந்த சம்மருக்கு. இப்போ மழை வந்துருச்சு, பட் ஆனாலும் ஸ்கின் கேரில் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னால் அது வந்து ஆலோவேரா ஜெல்லாக கூட இருக்கும். ஸோ உங்களுக்கு நம்மக்கிட்ட நிறைய இங்கே பாருங்கள், எனக்கு உண்மையாகவே அந்த க்ளோ வந்து என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. எந்த ஃபில்டரும் இல்லை, எந்த இதுவுமே இல்லை. சும்மா எங்கள் ரூமில் வந்து லைட்டு கூட அதிகமாக இல்லை, ஆனால் வந்து நல்லா இருக்குது ஸ்கின்னு பார்க்குறதுக்கு. ஸோ நம்மளோட ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வந்து அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கும் நம்மளோட ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ஆர் வந்து என்னோட அபவுட்டில் வந்துட்டு என்னோட நம்பர் நான் கொடுத்துருக்கிறேன். பிஸ்னஸ் வாட்ஸ்அப் லிங்க்குமே கொடுத்துருக்கிறேன். டேரெக்டாக வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், டார்க் ஸ்பாட் கூட எனக்கு அதிகமாக இருக்காது, கிளியராக இருக்கும் ஸ்கின்னு வந்து. டார்க் ஸ்பாட்டோ ஒரு பிம்பிள் கூட இருக்காது. இது வந்து நீங்கள் கேட்கலாம், எனக்கு வந்து டா டேண்ட்ரஃப் வந்து அதிகமாகவே உண்டு. நம்மளோட ஷாம்பு இப்போ யூஸ் பண்ணுறதுனால தான் வந்துட்டு கிளியர் ஆயிருக்கு. இன்றைக்கி ரெண்டு நாளாக நான் வந்து தலையில் எண்ணெயே வைக்கல. அதுக்காண்டி அப்பப்போ அங்கே டேண்ட்ரஃபும் லைட்டாக எட்டி பார்த்தாச்சு, இங்கே இப்போ ஆக்னியும் வந்தாச்சு லைட்டாக. ஸோ இன்றைக்கி வந்து நாளைக்கு நாளைக்கு தான் வைக்க முடியும். இன்றைக்கி ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ ஆயில் வச்சு ஆயில் பாத்துமே நான் எடுத்துக்கணும். ஸோ எடுத்துட்டேன்னா இன்ஸ்டண்ட்டாகவே டேண்ட்ரஃப் போயிடும். டேண்ட்ரஃப் போயிட்டுனா இந்த இதுவும் போயிடும். ஸோ நான் எனக்கு டேண்ட்ரஃப் ஸ்கேல்ப் வந்து என்னோடய ஸ்கேல்ப் டைப் வந்து டேண்ட்ரஃப் ஸ்கேல்ப். ஸோ அதனால் so anyway
Thank you so much. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.